يا من صليت بكل الأنبياء.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கற்பித்தல் கற்றலில் சிந்தனா சக்தி பாரிய அளவில் தொடர்புபட்டுள்ளது. சிந்தித்தலானது மனிதனுக்கு அல்லாஹ் வழங்கிய சிறப்பம்சமாகும். இச்சிறப்பம்சத்தின் மூலமே மனிதன் விலங்குகளிலிருந்து வேறுபடுகின்றான். விலங்குகளுக்கு ஐயறிவை மாத்திரம் கொடுத்த இறைவன் தனது சிரேஷ்ட படைப்பான மனிதனுக்கு ஆறாம் அறிவான சிந்தனா சக்தியை கொடுத்து சிறப்பித்துள்ளமை அவனது கருணையாகும். பகுத்தறிவுக்கு அல் குர்ஆனும் சுன்னாவும் கொடுத்திருக்கும் முக்கியத்துவம் அளப்பரியது. சில புள்ளி விவரங்களின் மூலம் இதனை இலகுவாக விளங்கலாம். அல் குர்ஆனில் இல்ம் அறிவு என்ற சொல் சுமார் எண்பது முறை பயன்படுத்தப்பட்டுள்ளதெனின் அது பகுத்தறிவுக்கு கொடுத்திருக்கும் முக்கியத்துவத்தை விளங்க முடிகின்றது. இச்சொல்லில் இருந்து பிறந்த அறிந்தான், அறிகின்றான், அறிகின்றார்கள், அறியப்பட்டது, அறியப்படுகின்றது, அறிந்தவன், மிக அறிந்தவன் போன்ற பதங்கள் நூற்றுக்கணக்கான தடவைகள் அல் குர்ஆனில் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அகில் பகுத்தறிவு என்ற சொல்லிலிருந்து தோன்றிய நீங்கள் பகுத்தறிய வேண்டாமா, அஃபலா தஅகிலூன் போன்ற தொடர்கள் சுமார் நாற்பத்தி ஒன்பது இடங்களில் அல் குர்ஆனில் பயன்படுத்தப்பட்டுள்ளதோடு அறிவுடையோர், புத்தியுடையோர், உலின் நுஹா, உலில் அல்பாப் போன்ற பதங்களும் திரும்ப திரும்ப பல இடங்களில் கையாளப்பட்டுள்ளன. இவ்வாறு சிந்தனையுடன் தொடர்புபட்ட சொற்கள் அல்லது சொற்றொடர்கள் ஏன் அல் குர்ஆனில் மீட்டி மீட்டி சொல்லப்பட்டிருக்கின்றதென்பதை ஒரு கணம் நாம் சிந்தித்தல் வேண்டும். சுன்னாவை நாம் நோக்கினும் இதே நிலைதான். தலைப்பு வாரியாக ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ள அனைத்து ஹதீஸ் நூல்களிலும் அறிவு என்றொரு தனிப்பாடத்தை உள்ளடக்காத நூலை காண்பது மிக அரிது. சஹீஹுல் புகாரியில் வஹியின் தொடக்கம், நம்பிக்கை ஆகிய இரு பாடங்களையும் அடுத்து மூன்றாவதாக அறிவு என்ற பாடம் இடம்பெறுகின்றது. இத்தலைப்பானது நூற்று இரண்டு ஹதீஸ்களை உள்ளடக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதற்கும் அப்பால் அத்தர்ஹீப் வ தர்ஹீப் என்ற நூல் அறிவு என்ற தலையங்கத்தில் நூற்று நாற்பது ஹதீஸ்களை தருகின்றது. மஜ்மஉஸ் ஜவாயித் என்ற நூலில் அறிவு என்னும் பாடமானது எண்பத்து நான்கு பக்கங்களை கொண்டுள்ளது. ஒவ்வொரு பக்கமும் பல ஹதீஸ்களை உள்ளடக்கியுள்ளது.
அறிவுடன் தொடர்புபட்ட ஹதீஸ்களின் தொகை இவ்வளவு மட்டும்தான் என தீர்மானித்துவிட முடியாது. ஏனெனில் ஒரு ஹதீஸ் பல விடயங்கள் பற்றி பேசுவதனால் அறிவோடு சம்பந்தப்பட்ட நூற்றுக்கணக்கான நபிமொழிகள் வெவ்வேறு தலைப்புகளின் கீழ் நூல்களில் உள்வாங்கப்பட்டுள்ளமை ஈண்டு குறிப்பிடத்தக்கதாகும். எடுத்துக்காட்டாக, ஆண்களின் தொகையை கணக்கெடுப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்ட புள்ளி விபரவியலுடன் தொடர்பான கணிப்பீடு ஸஹீஹுல் புகாரி, ஸஹீஹு முஸ்லிம் ஆகிய இரண்டு நூல்களிலும் இடம்பெற்றிருப்பினும் அது அறிவு என்னும் தலைப்பின் கீழ் பதிவு செய்யப்படவில்லை. தாவரவியல் மகரந்த சேர்க்கை பற்றி பேசுகின்ற ஹதீஸ் முற்றிலும் அறிவுடன் தொடர்புபட்டதாகும். பரிசோதனை முடிவுகளை ஏற்க வழிகாட்டும் இந்த ஹதீஸ் ஸஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருப்பினும் அது அறிவு என்ற தலைப்பில் பதிவு செய்யப்படவில்லை. மருத்துவம், வைத்தியம் போன்ற அறிவுடன் தொடர்புபட்ட ஹதீஸ்கள் அறிவு என்ற பாடத்தில் இடம்பெறவில்லை. அவை மருத்துவம், சிகிச்சை அளித்தல் போன்ற தலைப்புகளில் உள்வாங்கப்பட்டுள்ளன. பத்ர் யுத்தத்தின் பின்னணியில் கைதிகள் ஊடாக சிறார்களுக்கு எழுத்தறிவு கற்பிக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்ட நடவடிக்கை முற்றிலும் அறிவுடன் சம்பந்தப்பட்டதாக இருப்பினும் அது வேறு தலைப்புகளிலேயே இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு ஹதீஸ் நூல்களில் வெவ்வேறு தலைப்புகளின் கீழ் பரவலாக இடம்பெற்றுள்ள அறிவு, பகுத்தறிவு, சிந்தனா சக்தியுடன் சம்பந்தப்பட்ட பல்வேறு ஹதீஸ்களையும் தொகுத்து கணக்கெடுத்தால் அறிவு பற்றி பேசும் பல நூறு ஹதீஸ்களை நாம் காணலாம். சிந்தனை செய்வதற்கு பல சந்தர்ப்பங்களை அல் குர்ஆன் மனிதனுக்கு கொடுத்துள்ளது. உதாரணமாக, ஒட்டகை எவ்வாறு படைக்கப்பட்டுள்ளது என்றும், வானம் எவ்வாறு உயர்த்தப்பட்டுள்ளது என்றும், மலைகள் எவ்வாறு நடப்பட்டுள்ளன என்றும், பூமி எவ்வாறு விரிக்கப்பட்டுள்ளது என்றும் அவர்கள் ஆய்வு செய்து பார்க்க வேண்டாமா? அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத் வ இலஸ் ஸமாஇ கைஃப ருஃபிஅத் வ இலல் ஜிபாலி கைஃப நுசிபத் வ இலல் அர்லி கைஃப சுத்திஹத். எண்பத்து எட்டு பதினேழு முதல் இருபது வரை என்று மனிதனை அல் குர்ஆன் விழிப்பூட்டுகின்றது. இந்த வசனங்களில் மூவகை கலைகள் பற்றி அல் குர்ஆன் பேசுவதை எவரும் இலகுவில் விளங்கலாம்.
பாலைவன கப்பலான ஒட்டகை ஒரு பிராணி. இப்பிராணியினுள் அதன் உணவு, இரத்தம், பால், மலம், சிறுநீர் ஆகிய ஒவ்வொன்றும் தனித்தனியே நிர்வகிக்கப்படுகின்றது. பாலுடன் சிறிதளவு இரத்தம் கலந்து விடுமானால் அதை குடிக்கும் குட்டியின் நிலை என்னாவது? இவற்றை பற்றி பேசும் உயிரியல் மற்றும் விலங்கியலின் பக்கம் எம்மை இவ்வாயத் அழைத்துச் செல்லுகின்றது. தூண்கள் எதுவுமின்றி நிறுத்தப்பட்டிருக்கும் வானத்தை பாருங்கள். அது பூமிக்கு முகடாக அமைக்கப்பட்டுள்ளது. வானம் துண்டு துண்டாக உடைந்து விழுமாயின் மனித சமூகத்தின் கதி என்னாவது? தவிர ஆகாயத்தில் கண் சிமிட்டும் விண்மீன்கள் ஒன்றா இரண்டா? இவற்றையெல்லாம் சிந்திக்குமாறு ஆர்வமூட்டி இந்த வசனங்கள் எம்மை வானவியலின்பால் இட்டுச் செல்கின்றன. கோள வடிவான புவியானது நாம் வாழ்வதற்குகந்த வகையில் விரிக்கப்பட்டிருப்பதை பாருங்கள். புவியில் ஒரு புறம் ஆங்காங்கே மலைகள் நடப்பட்டிருக்க மறுபுறம் ஆழ் சமுத்திரங்கள் காணப்படுகின்றன. இது பற்றி பேசும் புவியியலை எமக்கு இந்த வசனங்கள் நினைவுபடுத்துகின்றன. சிந்தனை என்றால் என்ன? அதனை எவ்வாறு வரையறை செய்யலாம்? இவை சிக்கல் நிறைந்த வினாக்களாகும். சிந்தனைக்கு வரைவிலக்கணம் தருவது புதிராகவே இருந்து வருகின்றது. சிந்தனையானது பல்வேறு பரிமாணங்களை கொண்டது. ஒரு வழிப்போக்கன் ஓர் ஊரை பெயர் குறிப்பிட்டு கால்நடையாக அங்கு செல்ல எவ்வளவு நேரம் தேவை என்று அந்த முச்சந்தியில் தவம் செய்து கொண்டிருந்த தத்துவ ஞானி ஒருவரிடம் கேட்டான். ஞானியோ பதில் எதுவும் சொல்லவில்லை, மௌனம் சாதித்தார். பயணி இரண்டாம் மூன்றாம் முறை கேட்டபோதும் ஞானி பதில் சொல்லவில்லை. துறவியிடம் கேட்பதில் பயனில்லை என்றெண்ணிய பிரயாணி நடக்கத் தொடங்கினான். சிறிது நேரம் அவனை அவதானித்த துறவி அவனை அழைத்தார். உனக்கு தேவையான நேரம் இவ்வளவுதான் என்று கூறினார். கோபமடைந்த பயணி, இதை முன்னரே கூறியிருக்கலாம் அல்லவா? போய்கொண்டிருந்த என்னை கூப்பிட வேண்டுமா என்று கேட்டான். குழந்தாய், உனது நடையின் வேகத்தை நான் தெரிந்து கொள்ள வேண்டாமா என்று பதிலளித்தார் அந்த துறவி. இது சிந்தனையால் பெற்ற சரியான முடிவு எனக் கொள்வதில் தவறில்லை.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல்யகுல் ஹைரன் அவ் லியஸ்முத். அல்லாஹுவையும் இறுதி நாளையும் விசுவாசம் கொள்பவர் நல்லதை சரியானதை பேசவும் அல்லது வாய்மூடி மௌனமாக இருக்கவும். புகாரி, முஸ்லிம். கருத்தாவது, எது பேசப்பட வேண்டுமோ அது தெளிவாக பேசப்பட வேண்டும். எது தெளிவில்லையோ அங்கு மௌனம் சாதிக்க வேண்டும். எனவே சிந்தனையின் பின்னர்தான் பேச்சு. பேச்சில் தெளிவு அவசியம். தெளிவுக்கு சிந்தனை அவசியம். சிந்தனா சக்தியை விருத்தி செய்து கற்பித்தல் கற்றலில் உச்சப்பயன் பெறுவோம்.